Hi viewers, welcome to our channel. இன்றைக்கும் நம்ம சேனலில் ஒரு நல்ல ட்ரெடிஷ்னலான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். எந்த ஊர் ரெசிபின்னு பார்க்குறீங்களா? திருநெல்வேலிங்க. திருநெல்வேலி சொதி இதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். நாலஞ்சு காய் சேர்த்தி போட்டு அருமையாக பண்ண போகிறோம். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா விடவே மாட்டீங்க, அவ்வளோ டேஸ்ட் சூப்பராக இருக்குது. சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இந்த திருநெல்வேலி சொதி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி துண்டு சேர்த்துட்டு இது கூடவே காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், கொஞ்சமாக தண்ணி விட்டு. இப்போ ஒரு வாணலியில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெங்காயம் மட்டும் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்துட்டு லேசாக வதக்கி விடலாம். வெங்காயம் ரொம்ப சாஃப்டாக வர்ற வரைக்கும் வதக்கணுன்னெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கினோம்னா போதும். இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பச்சை மிளகாயும் இஞ்சியும், அந்த விழுதை சேர்த்துக்கலாம். ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் அருமையாக இருக்குங்க இந்த திருநெல்வேலி சொதி. இப்போ இதை லேசாக ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். திருநெல்வேலி சைடு ரொம்ப ரொம்ப ட்ரெடிஷ்னலான ரெசிபி இது. இதெல்லாத்தையும் லேசாக வதக்கி விட்டதுக்கப்புறமா இப்போ காய் எல்லாத்தையும் வந்து ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நான் இன்றைக்கி கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய் இந்த அஞ்சு காயும் சேர்த்துருக்கேன். இது வேக வச்ச காயை இது கூட சேர்த்துக்கலாம். காயை ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்ததுன்னா போதும். குக்கரில் வைக்கிறீங்கன்னா ஒரு விசில் வந்ததுன்னா போதும். இப்போ காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விடலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுடலாம். இது கூட பச்சை பட்டாணியை சேர்த்து செய்கிறதுனாலும் செய்யலாம். காய் வந்து நம்மளோட சாய்ஸ் தான். இது செய்ய ஆரம்பிக்கும் போது முன்னாடியே தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். ஒரு மூடி தேங்காயை வந்து துருவி நல்லா ரெண்டு தடவை பால் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ரெண்டாவதாக எடுத்த பால். இந்த ரெண்டாவதாக எடுத்த பாலை வந்து முதல்ல இப்போ சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். இதை முதல்ல சேர்த்துட்டு நான் இது கூட கொஞ்சம் தண்ணி அலசி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். தேங்காய் அரைச்சி பண்ணுற கூட்டை விட இந்த தேங்காய் பால் விட்டு பண்ணுற சொதி டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. லேசாக கொதி வர ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ வந்து ஒரு கரண்டி அளவு பாசிப்பருப்பை நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா குழைவாக வெந்திருக்கணும். அதையும் இது கூட சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். பருப்பு இருக்கிறதே இதில் தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கணும் பருப்பை. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கொதி வரட்டும்.
பாருங்கள், அப்படியே லேசாக கொதி வர ஆரம்பிச்சிருச்சா. இப்போ இந்த ஸ்டேஜில் முதல் பால் சேர்த்துக்கணும், தேங்காய் பால். பாருங்கள், இது வந்து திக்கான பால், இதையே சேர்த்துக்கலாம். இந்த திக் பால் சேர்த்தினதுக்கப்புறமா இதை வந்து கொதிக்க விட வேண்டாம், நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அப்படி பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது மேலே அப்படியே பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழையை தூவி விட்டுட்டா அவ்வளோதாங்க, அருமையான திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி ரெடி ஆயிருச்சுங்க. இதை சூடாக சாதத்தில் கலந்தும் சாப்பிட்லாம், இல்லைன்னா இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அப்படியே அமிர்தமாட்டம் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.